வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி கடற்கரையில் மர்ம நபர்களால் கடத்தப்பட்ட பழங்குடியின பெண் குழந்தை காரைக்கால் போலீசாரால் மீட்டெடுக்கப்பட்டது. துரிதமாக செயல்பட்ட காவல்துறைக்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தற்போது கஞ்சா அதிக அளவில் விற்பனை செய்யப்படுவதால் இளைஞர்களும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களும் சுற்றுலாவாசிகளும் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக புதுச்சேரி திமுக சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி கடற்கரையில் மர்ம நபர்களால் கடத்தப்பட்ட பழங்குடியின பெண் குழந்தை காரைக்கால் போலீசாரால் மீட்டெடுக்கப்பட்டது. துரிதமாக செயல்பட்ட காவல்துறைக்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் முத்துப்பாண்டி. இவர் தனது மனைவி விஜயலட்சுமியுடன் கடற்கரை சாலையில் நேற்றிரவு பொம்மை விற்றுக் கொண்டிருந்த பொழுது அருகில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை மாயமானது. குழந்தையின் பெற்றோர் கடற்கரையில் பல இடங்களில் அலைந்து தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. பதற்றத்துடன் குழந்தையின் பெற்றோர் பெரியகடை காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்தனர். போலீசார் கடற்கரை சாலை உள்ளிட்ட பல இடங்களில் குழந்தையை தேடி சென்று விசாரணை செய்து வந்தனர். இந்நிலையில் இன்று மாலை புதுச்சேரியிலிருந்து கடத்தி வரப்பட்ட குழந்தை காரைக்காலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணீஷ் அவர்களின் உத்தரவின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் நகர போலீசார் மற்றும் குற்றப்பிரிவு போலீசார் குழந்தையை தேடும் பணியை தீவிரப்படுத்தினர். காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் மற்றும் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் நேற்று நள்ளிரவு 1 மணியளவில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் குழந்தையுடன் ஒருவர் பேருந்தில் இருந்து இறங்கி ஆட்டோவில் ஏறி செல்வது தெரியவந்தது. இதனையடுத்து ஆட்டோ ஓட்டுநர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பிடம் விசாரணை மேற்கொண்ட காரைக்கால் போலீசார் துரிதமாக செயல்பட்டு குழந்தையை 7 மணி அளவில் மீட்டனர். இதனையடுத்து குழந்தையை வைத்திருந்த பெண் ஒருவரை தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். இதற்கிடையில் புதுச்சேரியில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் தெரிந்த 2 மணி நேரத்திற்குள் காணாமல் போன குழந்தையை மீட்ட காரைக்கால் காவல்துறைக்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணீஷ் பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தற்போது கஞ்சா அதிக அளவில் விற்பனை செய்யப்படுவதால் இளைஞர்களும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களும் சுற்றுலாவாசிகளும் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர். புதுச்சேரியில் தற்போது கஞ்சா அதிக அளவில் விற்பனை செய்யப்படுவதால் இளைஞர்களும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களும் மற்றும் சுற்றுலாவாசிகளும் அதிகளவில் பாதிக்கப்படுகின்றனர். இதனை தடுக்கும் பொருட்டு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும் கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் உத்தரவின் பேரிலும் ஒதியஞ்சாலை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பக்தவச்சலம் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு ஒதியஞ்சாலை காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதியில் யாராவது கஞ்சா விற்பனை செய்து வருகிறார்களா என்றும் கஞ்சாவை பதுக்கி வைத்துள்ளார்களா என்றும் அடிக்கடி சோதனை செய்யப்பட்டு வந்த நிலையில் நேற்று மாலை 4:15 மணியளவில் உதவி ஆய்வாளர் பக்தவச்சலம் தலைமையில் கிரைம் போலீசாருடன் ரோந்து பணியில் இருந்தபொழுது புதுச்சேரி ரயில்வே நிலையம் எதிரே சில வாலிபர்கள் சந்தேகத்திற்கிடமான நிலையில் நின்று கொண்டிருப்பதாக நம்பகத்தனமாக தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றது. அதன் அடிப்படையில் அங்கு சென்று பார்த்தபொழுது 5 நபர்கள் தங்களின் கைகளில் கைப்பை வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் போலீசாரை பார்த்தவுடன் அங்கிருந்து தப்பி செல்ல முயன்றனர். ஆனால் போலீஸ் டீம் மற்றும் ANTF அதிகாரிகள் அந்த நபர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்தபொழுது அவர்களிடம் சுமார் ரூபாய் 1 லட்சம் மதிப்புள்ள 5 கிலோ 740 கிராம் கஞ்சா இலைகள் இருப்பது தெரியவந்தது. எனவே அந்த நபர்களை கஞ்சா பைகளுடன் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் அவர்கள் புதுவை வெங்கடா நகரை சேர்ந்த ஹரீஸ்வரன், முதலியார்பேட்டை அருண்குமார், தமிழ்நாடு விழுப்புரத்தை சேர்ந்த சல்மான் என்கின்ற ஷாரு, முதலியார்பேட்டை கார்த்திக் மற்றும் ஐயங்குட்டிப்பாளையத்தை சேர்ந்த ஷாம் ஜோஸ் என்று தெரியவந்தது. மேலும் அவர்களிடம் எப்படி எங்கே வாங்கினீர்கள் என்று கேட்டபொழுது அவர்கள் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் வாங்கியதாக வாக்குமூலம் அளித்தனர். மேலும் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்துள்ளனர். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக புதுச்சேரி திமுக சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் பேரணி நடைபெற்றது.
வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும், மக்கள் விரோத தொழிலாளர் விரோத மத்திய பாஜக அரசை கண்டித்தும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரவார்ப்பதை கண்டித்தும், தொழிலாளர்களின் 4 சட்ட தொகுப்புகளை திரும்பப் பெற வேண்டும், இந்தியாவிலேயே ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் உள்ளதை மாற்றி ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து அத்தியாவசிய பொருட்களை வழங்க வேண்டும், புதுச்சேரியில் அறிவிக்கப்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்திற்கு நிதி ஒதுக்கி செயல்படுத்திட வேண்டும், மூடி கிடக்கும் பஞ்சாலைகள் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும், அரசு சார் நிறுவன ஊழியர்களுக்கு நிலுவை சம்பளம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரி மாநிலம் திமுக மற்றும் தொமுச சார்பில் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் அண்ணா சிலையிலிருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கண்டன பேரணியாக வந்து தலைமை தபால் நிலையம் அருகில் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கார்ப்பரேட்டை வாழ வைக்க, கார்ப்பரேட்டை வாழ வைக்க, நாசக்கார மோடியே, நாசக்கார மோடியே, நியாயமா இது நியாயமா?
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் இரா சரா அவர்களே,
யாரு இந்த சின்ன ஆளுங்கெல்லாம் சொல்லலை, இந்த தேசத்தினுடைய பிரதமர் சொல்கிறாரு, இந்த ஒன்றியத்தை ஆளக்கூடிய பிரதமர் சொல்கிறாரு. அடுத்து இந்த மாநிலத்துடைய கடன் அடைக்கிறேன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்கிறாங்க. புதுச்சேரியில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் நேரடியாக கலந்து மாநில என்ஆர் பிஜேபி ஆட்சி புதுச்சேரி மக்களிடத்தில் பல பொய்களை சொன்னாங்க. 5 லட்சம் தரேன்னாங்க, அது இந்தியா பூரா ஏமாற்றினாங்க. ஆனால் புதுச்சேரிக்கு சொன்னதில் வந்து புதுச்சேரிக்கு மாநில சுயாட்சி தரேன்னு சொன்னாங்க. பாண்டிச்சேரிக்கு வந்து இருக்கிற கடனில் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொன்னாங்க. குறிப்பாக புதிய கணக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி இருந்த கணக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொன்னாங்க. இப்படி எதையுமே செய்யாமல் இது வரைக்கும் ஒரே ஒரு தொழிற்சாலை கூட இந்த மாநிலத்துக்கு கொண்டு வராமல் ஒரு இவங்க சொன்ன தேர்தல் அறிக்கையில், அதாவது விமான தள விரிவாக்கமோ இல்லை ரயில்வே விரிவாக்கமோ இல்லை துறைமுகத்தை வந்து நவீனப்படுத்துகிறதோ இப்படி ஒன்றை கூட சொல்ல செய்யாமல் ஒரே ஒரு சுற்றுலா திட்டத்தை கூட கொண்டு வராமல் ஏமாற்றிருக்காங்க. இதையெல்லாம் புதுச்சேரி மக்கள்கிட்ட நாங்கள் வீடு வீடாக கொண்டு போவோம். வருகின்ற ஆட்சி எங்கள் தலைவர் சொன்னது போல் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை தெளிவுபடுத்துகின்ற விதத்தில் எங்களுடைய போராட்டங்கள் அமையும்.
நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 3 தளங்கள் கொண்ட கழிப்பறை கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியை துணை சபாநாயகரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜவேலு பங்கேற்று பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக 3 தளங்களை கொண்ட கழிப்பறை கட்டிடம் கட்டுவதற்காக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 47.50 லட்சம் நிதி பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பூமி பூஜை நிகழ்ச்சியில் புதுச்சேரி சட்டப்பேரவையின் துணை சபாநாயகரும் நெட்டப்பாக்கம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜவேலு கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் வட்டம் பாஸ்கரன், சிறப்பு கட்டட கோட்டம் செயற்பொறியாளர் சுப்பராயன், கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டட கோட்டம் உதவி பொறியாளர் விக்டோரியா, இளநிலை பொறியாளர் ராதாகிருஷ்ணன், பள்ளியின் துணை முதல்வர், பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். காரைக்கால் அடுத்த திருமலை ராயன் பட்டணத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வர சுவாமி தேவஸ்தானம் மாசிமக பிரம்மோற்சவ பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருமலை ராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தில் மாசிமக பிரம்மோற்சவ பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக ரிஷப வாகனம் பொருந்திய கொடிக்கு பூஜைகள் செய்தனர். பின்னர் கொடி மரத்திற்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடியேற்றமும் மகா தீபாரதனையும் நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. மாசிமக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வு வரும் 19ஆம் தேதி ஸ்ரீ தியாகராஜர் புறப்பாடு உன்மத்த நடனமும், 21ஆம் தேதி தெருவடைச்சான் சப்பரமும், 23ஆம் தேதி தேர் திருவிழாவும், இரவு ஜடாயு ராவண யுத்தமும் விழாவில் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் 25ஆம் தேதி தெப்ப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. புதுச்சேரியில் நகரமயமாக்கலால் ஏற்படும் இயற்கை வளம் பாதிப்பு மற்றும் பாரம்பரியமிக்க சுடு களிமண் கொண்டு சிற்பங்கள் உருவாக்கும் பயிற்சியில் ஏராளமான வெளிநாட்டு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிற்பங்களை உருவாக்கி ஆர்வமுடன் கற்றுக்கொண்டார்கள். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் சம்மர் ஸ்கூல் சார்பில் நகரமயமாக்கலால் பசுமை காடுகள் மற்றும் நீர்நிலைகள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றது என்பது குறித்து கருத்தரங்கம் நடைபெற்று வருகின்றது. 12ஆம் தேதி தொடங்கிய இந்த கருத்தரங்கம் 25ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. இதில் இத்தாலி, மங்கோலியா, ஜம்மு காஷ்மீர் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த முதுகலை பட்டம் படிக்கும் 27 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் உள்ள கைவினை கலைஞர்கள் கிராமத்திற்கு வருகை புரிந்த இவர்களுக்கு சுடு களிமண் கொண்டு யானை, குதிரை, விநாயகர் உள்ளிட்ட 21 வகையான சிற்பங்கள் செய்வது குறித்து செய்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் சுற்றுச்சூழல் பாதிக்காத வகையில் பொம்மைகள் செய்வது, பனை ஓலையில் பொருட்கள் செய்வது குறித்த செய்முறை விளக்கத்தையும் பத்மஸ்ரீ முனுசாமி செய்து காட்டினார். இதனைத் தொடர்ந்து கைவினை கிராமத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் பார்வையிட்டனர். மேலும் இதன் அருகே உள்ள மேங்க்ரோவ் காடுகளுக்கும் மாணவ மாணவிகள் அழைத்து செல்லப்பட்டனர். மேங்க்ரோவ் காடுகள் இயற்கை பாதுகாப்பின் பங்களிப்பு மற்றும் பராமரித்தல், மேலும் கடல் அரிப்பை எவ்வாறு தடுக்கிறது என்பது குறித்தும் இயற்கை ஆர்வலர் பூபேஷ் குப்தா அவர்களுக்கு விளக்கம் அளித்தார். உலகம் முழுவதும் நகரமயமாக்கலால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மற்றும் பசுமை நிற காடுகள், நீர்நிலைகள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பது குறித்தும் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து மத்திய பல்கலைக்கழக பேராசிரியர் ஜெயக்குமார் கூறும்பொழுது, இத்தாலி, மங்கோலியா போன்ற நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு மேங்க்ரோவ் காடுகளை பற்றி தெரியாது. அவர்களுக்கு இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பது குறித்தும் கூறியதாக தெரிவித்தார். இதுகுறித்து சுடுகளிமண் சிற்ப கலைஞர் பத்மஸ்ரீ முனுசாமி கூறும்பொழுது, முருங்கப்பாக்கம் கைவினை கலைஞர்கள் கிராமத்திற்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு சுட களிமண் கொண்டு 21 வகையான சிற்பங்கள் எவ்வாறு செய்வது என்பதனை செய்து காட்டப்பட்டது. பொம்மலாட்டம், பனை ஓலைகள் பொருட்கள் செய்வது, அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு செல்லும் வகையில் அவர்களுக்கு பயிற்சி அளித்ததாக தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலத்தில் ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ரேஷன் கடைகளை திறக்க வலியுறுத்தியும் காரைக்கால் அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய அரசு கொண்டுவரவுள்ள ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மூடி கிடக்கும் ரேஷன் கடைகளை திறக்க வலியுறுத்தியும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து காரைக்கால் மாவட்டத்தில் அனைத்து தொழிற்சங்கம் மற்றும் விவசாயிகள் சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகே 50க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் போராட்டத்தில் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். பேருந்து நிலையம் அருகே முக்கிய சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அரசு கல்வி நிறுவனங்களுக்கு அரசியல் தலைவர்களின் பெயர்களை சூட்டக்கூடாது என்று மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் சமூக ஆர்வலர்கள் மனு அளித்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் மாதந்தோறும் இரண்டாவது வாரத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. இன்று மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தரப்பினரும் அனைத்து துறை அதிகாரிகளையும் சந்தித்து துறை சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று திருப்பட்டத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் காதர் மைதீன் மனு ஒன்றை அளித்தார். அம்மனுவில் அரசு கல்வி நிறுவனங்களுக்கு அரசியல் தலைவர்களின் பெயர்களை சூட்டக்கூடாது எனவும், அப்படி அரசியல் தலைவர்களின் பெயர்கள் சூட்டப்பட்டால் நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும், இனிவரும் காலங்களில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அரசு கல்வி நிறுவனங்களில் அரசியல் தலைவரின் பெயர்களையும் ஜாதி மதம் சார்ந்த பெயர்களையும் பயன்படுத்த வேண்டாம் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி கிருஷ்ணா நகர் ஆதிதிராவிடர் மாணவிகள் விடுதியில் நடைபெற்ற விடுதி நாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி கிருஷ்ணா நகரில் உள்ள ஆதிதிராவிடர் மாணவியர் விடுதியில் விடுதி நாள் விழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விடுதி காப்பாளர் கவிதா தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஆதிதிராவிடர் நலத்துறை உதவி பொறியாளர் முகுந்தன் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
அதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான அரசு கல்விக்காக அதிக நிதி ஒதுக்கி வருவதாகவும் அதனை சரியான முறையில் பயன்படுத்தி மாணவிகள் படிப்பதில் கவனத்தை செலுத்த வேண்டும் என்றார். புதுச்சேரி மாநிலத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு கல்வி நிதி, தங்கும் விடுதி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு சலுகைகள் நாட்டிலேயே முன் மாதிரியாக வழங்கப்பட்டு செயல்படுத்தி வருவதாக பெருமிதத்தோடு தெரிவித்த இயக்குநர், மாணவிகளின் பல்வேறு குறைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். மாணவிகளின் முக்கிய கோரிக்கையான விடுதியில் இருந்து கல்லூரிகளுக்கு செல்ல பேருந்து வசதி உடனடியாக செய்து தரப்படும் என வாக்குறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், விடுதி ஊழியர்கள் மற்றும் மாணவிகள் திரளாக கலந்து கொண்டார்கள். ஆன்லைனில் பகுதி நேர வேலை என கூறி புதுச்சேரி பெண்ணிடம் ரூபாய் 6.37 லட்சம் மோசடி செய்த நபர் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி பாகூர் தொகுதிக்குட்பட்ட புது காமராஜர் நகரை சேர்ந்தவர் வினிதா. இவர் வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகுதி நேர வேலை எனவும் அதில் அதிகமாக சம்பாதிக்கலாம் என தகவல் வந்துள்ளது. இதனை நம்பிய அவர் பல்வேறு தவணைகளாக ரூபாய் 6,37,000 செலுத்தியுள்ளார். ஆனால் அதற்கான லாபமும் தரவில்லை, செலுத்திய பணத்தையும் திரும்ப தரவில்லை. ராஜேஷ்குமார் என்பவரின் கிரெடிட் கார்டில் இருந்து அவருக்கு தெரியாமல் ரூபாய் 10,000 எடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் விவேக் என்பவர் மொபைல் செயலி மூலம் லோன் பெற்று முழுமையாக கட்டி முடித்த நிலையில் அவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் மீண்டும் பணம் கட்ட வேண்டுமென்றும் இல்லையென்றால் மார்பிங் செய்த அந்தரங்க புகைப்படங்களை வெளியிடுவேன் என மிரட்டுவதாக புகார் அளித்துள்ளார். OLX செயலியில் மொபைல் வாங்க பல்வேறு தவணைகளாக ரூபாய் 5,000த்திற்கும் மேல் கட்டி அருண்ராஜ் என்பவர் ஏமாந்துள்ளார். இதேபோல் வீட்டிலிருந்தே பகுதி நேர வேலை செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறியதை நம்பி அங்கித் குமார் என்பவர் ரூபாய் 38,000 ஏமாந்துள்ளார்.
தனியார் அறக்கட்டளை நடத்தி வரும் முகமது ஜவஹர் அலி என்பவர் ஆன்லைன் மூலம் அறிமுகமான நபரிடம் ஆடிட்டிங் செய்துள்ளார். அவரை நம்பி வங்கி எண், பாஸ்வேர்ட் கொடுத்த நிலையில் தற்பொழுது அவரது வங்கி கணக்கு முழுவதுமாக முடக்கப்பட்டுள்ளது என்றும் கோடிக்கணக்கில் பணம் வேறொரு கணக்கிற்கு பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இவர்களின் புகார் குறித்து சைபர் கிரைம் SP Bhaskaran உத்தரவின் பேரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை நேரில் சந்தித்த அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கின்ற ராஜகணபதி பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரியில் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றி வந்த வல்லவன் கடந்த வாரம் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அவருக்கு பதிலாக காரைக்காலில் பணியாற்றி வந்த மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியராக நியமனம் செய்யப்பட்டார். அவரை பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை நேரில் சந்தித்த அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கின்ற ராஜகணபதி பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் பாஜக நிர்வாகிகள் உடன் இருந்தனர். சம்பாதித்த சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே அமைச்சர் நமச்சிவாயம் பாஜகவுக்கு சென்றார் என்று புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார்.
சம்பாதித்த சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே அமைச்சர் நமச்சிவாயம் பாஜகவுக்கு சென்றார் என்று புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின்கட்டண அறிவிப்பை நிறுத்தி வைக்க முதலமைச்சர் ரங்கசாமி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட நாராயணசாமி, புதுச்சேரியில் விடுதலை புலிகள் நடமாட்டம் இருக்கிறது என்று தவறான தகவலை சொல்லவில்லை. அவர்களால் நானும் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன். எனது வீட்டிற்கு வெடிகுண்டு வைத்தவர்கள் தற்போது சிறையில் உள்ளார்கள் என்று குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சியில் இருந்தால் ஒரு வார்த்தை, மாற்றுக் கட்சியில் போனால் ஒரு வார்த்தை என நிறம் மாறி பேசுவது தனது பழக்கமில்லை என்று குறிப்பிட்ட நாராயணசாமி, நமச்சிவாயம் காங்கிரஸில் இருந்தபொழுது அவருடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து இருக்கிறோம். அவரை கொள்ளையடிக்க விடவில்லை என்பதால் தான் தற்போது அவர் பேசி வருவதாக குற்றம் சாட்டினார். பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த பிறகு அவர் பொய்யான தகவல்களை மக்கள் மத்தியில் பரப்புவதாக குற்றம் சாட்டிய நாராயணசாமி, ஊழல் குற்றச்சாட்டுக்கள் அவர் மீது இல்லை என்றால் என் மீது வழக்கு போட வேண்டியதுதானே, அந்த வழக்கை சந்திக்கவும் நான் தயாராக இருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். ஆட்சியில் கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் எதிர்க்கட்சி வேடிக்கை பார்க்க வேண்டுமா என்று கேள்வி எழுப்பிய அவர், தனது சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ளவே அவர் பாஜகவிற்கு சென்றதாக தெரிவித்தார். இந்த ஆட்சியில் ஊழல் நடந்து வருகிறது. அதற்கான ஆதாரங்களை திரட்டி வருகிறோம். ஆதாரம் கிடைத்தவுடன் அவற்றை வெளியிடப்படும் என்று நாராயணசாமி தெரிவித்தார்.
மின்துறையில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்கள் அனைவரையும் உடனே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மின்துறை தலித் ஊழியர்கள் நலசங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இடஒதுக்கீட்டிற்கு எதிராக உள்ள இடமாறுதல் முறையை ரத்து செய்ய வேண்டும். காலியாக உள்ள அனைத்து பதவிகளையும் பதவி உயர்வு மூலம் நிரப்ப வேண்டும். ஒப்பந்த ஊழியர்கள் அனைவரையும் உடனே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பன போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து புதுச்சேரி மின்துறை தலித் ஊழியர்கள் நலச்சங்க சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மின்துறை தலைமை அலுவலக வாசலில் நடைபெற்றது. சங்க தலைவர் வேல்முருகன் தலைமை தாங்க, பொதுச் செயலாளர் உத்திராடம் கண்டனம் உரை, தொண்டர் அணி முதன்மை செயலாளர் பொதினி வளவன், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் அரிமா தமிழன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை பொதுச் செயலாளர் மணித் கோவிந்தராஜ், விசிக சார்பில் தலைமை அலுவலக செயலாளர் எழில்மாறன், செழியன், செம்மல், தமிழ்வாணன், வெங்கடேசன், கோவிந்தராசு, பக்தராசு, இளங்கோ, அபிராமி, வேலு, மூர்த்தி உட்பட மின்துறை ஊழியர்கள் திரளாக பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி கடற்கரையில் மர்ம நபர்களால் கடத்தப்பட்ட பழங்குடியின பெண் குழந்தை காரைக்கால் போலீசாரால் மீட்டெடுக்கப்பட்டது. துரிதமாக செயல்பட்ட காவல்துறைக்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தற்போது கஞ்சா அதிக அளவில் விற்பனை செய்யப்படுவதால் இளைஞர்களும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களும் சுற்றுலாவாசிகளும் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக புதுச்சேரி திமுக சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் பேரணி நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.